அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். பி தொகுதி தனிமங்கள் 1 இந்த பாடத்திலிருந்து ஃபிஷர் ட்ரோப்ஷ் தொகுப்பு இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு முக்கியமான தொகுப்பு வினை. தொகுப்புன்னா என்ன? தயாரிக்கிறது, பெரிய அளவில் தயாரிக்கிறது. ஃபிஷர் ட்ரோப்ஷ்னா சயின்டிஸ்டோட பேர். ஆக்சுவலாக இந்த வினை பார்த்தீங்கன்னா கார்பன் மோனாக்சைடோட முக்கியமான வினை. கார்பன் மோனாக்சைடு ஹைட்ரஜனுடன் புரியும் வினை. கார்பன் மோனாக்சைடு பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் கூட வினை புரிஞ்சு நிறைவுற்ற மற்றும் நிறைவுறாத ஹைட்ரோ கார்பன்களை உருவாக்குது. உங்களுக்கு நிறைவுற்ற நிறைவுறா அப்படின்னா அர்த்தம் தெரியும்ல. நிறைவுற்றனா வெறும் சிங்கிள் பாண்டு தான் இருக்கும், அதாவது அல்கேன்கள். நிறைவுற்ற ஹைட்ரோ கார்பன்கள் தானே. அப்போது அல்கேன்கள். அல்கேன்கள் அப்படின்னு சொல்கிறப்ப யார் யார்? மீத்தேன், ஈத்தேன், புரோப்பேன், பியூட்டேன் அந்த மாதிரி. சரியா? அப்போது இந்த சமன்பாடை எழுதுகிறப்ப நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பொதுவான ஃபார்முலா தான் எழுத போகிறோம். அப்போ நமக்கு நிறைவுற்ற ஹைட்ரோ கார்பன்களுக்கு, அதாவது ஆல்கேன்களுக்கு பொதுவான ஃபார்முலா தெரியணும். எனது பொதுவான ஃபார்முலா CnH2n+ 2. இதை தான் நம்ம ஃபார்முலாவில் எழுத போகிறோம். நிறைவுறா ஹைட்ரோ கார்பன்கள் அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே யாரோட பொதுவான வாய்ப்பாடை எழுத போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அல்கீன்கள். அப்போ டபுள் பாண்ட் இருக்கா, அதனால் நிறைவுறா. புரியுதா? இப்போ அதோட ஃபார்முலா என்னது? CnH2n. So carbon monoxide அப்படின்றப்ப ஃபார்முலா என்னது? CO, hydrogen H2. இப்போ நம்மளால் சமன்பாடு எழுத முடியுமா? ஈஸியாக எழுதிடலாம். இந்த வினையில் சில கண்டிஷன்ஸை கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். ஒன்று வந்து ப்ரெஷர். ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா 50 ATM விட குறைவாக இருக்கணும். குறைவாக இருக்கணும்னா குறைவாக இருக்கணும், ரைட்டா? அடுத்தது வெப்பநிலை. வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 500லேருந்து 700 கெல்வின் வெப்பநிலை வரைக்கும் இருக்கலாம். முக்கியமாக வினைவேக மாற்றி இங்கே வேணும். அது யாராக இருக்கலாம்னா உலோக வினைவேக மாற்றியாக இருக்கலாம். ஸோ இந்த மூணு கண்டிஷனும் கட்டாயமாக நம்ம அப்ளை பண்ணணும். இப்போ இங்கே இந்த தொகுப்பு வினைக்கு சமன்பாடு எப்படி எழுத போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சமன்பாடாக எழுத போகிறோம். ஒன்று வந்து இந்த அல்கேன்கள் உருவாவதற்கான சமன்பாடு, இன்னொன்று இந்த அல்கீன்கள் உருவாவதற்கான சமன்பாடு. இப்போ நமக்கு தெரியும் CO ப்ளஸ் யார் கூட வினை புரியுது? ஹைட்ரஜன் கூட வினை புரியுது. என்ன கொடுக்குது? அல்கேன்களை கொடுக்குதுன்னா CnH2n + 2. இதில் துணை விளைபொருள் என்ன கிடைக்கும்னா H2O கிடைக்கும். இப்போ அதே மாதிரி CO H2 கூட வினை புரிஞ்சு நிறைவுறா ஹைட்ரோ கார்பன்களை உருவாக்கலாம். அதுக்கான சமன்பாடு இதுதான், ப்ளஸ் H2O. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் எக்ஸாமில் இதெல்லாம் தனியாக எழுத வேணாம். இந்த ஆரோக்கு மேலே இந்த ப்ரெஷர், டெம்பரேச்சர், அழுத்தம், வெப்பநிலை, இந்த உலோக வினைவேக மாற்றின்னு எழுதிட்டிங்கன்னா இதெல்லாம் எதுவுமே எழுத வேணாம். நீங்கள் ஈக்குவேஷனை மட்டும் கரெக்டாக எழுதினாலே உங்களுக்கு ஃபுல் மார்க் கொடுத்துருவாங்க. இப்போ இந்த ஈக்குவேஷன்ஸை நான் பேலன்ஸ் பண்ண போகிறேன். கார்பன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். கார்பன் எத்தனை இருக்குது? என் இருக்குது. ஸோ இங்கே மட்டும்தான் கார்பன் இருக்குது. இங்கே நான் என் போட்டுடுறேன். கார்பன் முடிஞ்சிச்சு. இப்போ இங்கே என் போட்டதுனால ஓ என்ன ஆயிடுச்சு? என் ஆயிடுச்சு. ஓ பாருங்கள், இங்கே மட்டும்தான் வருது. ஸோ அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு என் போட்டுட்டேன். இப்போ ஹைட்ரஜன் பார்க்கணும். ஹைட்ரஜன் பாருங்கள், இங்கே ஒரு 2n + 2 இருக்குது. கரெக்டாக இங்கே ஒரு 2n + 2 இருக்குது. இங்கே ஒரு 2n இருக்குது. பாருங்கள், 2n ரைட்டா? அப்போ மொத்தம் என்ன இருக்குது? 4n. தெரியுதா உங்களுக்கு? 4n, 2n 2n சேர்த்தா 4n. இது ஒரு 2 இருக்குது. இப்போ இதில் 2வை காமனாக எடுத்துடலாம். அப்போது 2n + 1ன்னு வரும். கரெக்டாக? அது சரியாக தெரியாததுனால திரும்ப எழுதிடுறேன், சாரி. இப்போ ஹைட்ரஜன் தானே பார்க்குறோம். ஹைட்ரஜன் இங்கே என்ன இருக்குது? 2n இருக்குது, ப்ளஸ் 2 இருக்குது ஹைட்ரஜன். இங்கே ஹைட்ரஜன் இருக்குது, 2 into n 2n, so plus 2n. இப்போ இதை கூட்டுங்க, என்ன மட்டும்தானே கூட்டுவீங்க? 4n, நம்பரை தனியாக வச்சுப்பீங்கல்ல, ப்ளஸ் 2. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா காமனாக 2 இருக்குது. அப்போ அதை 2 எடுத்துட்டேன்னா இது 2n ஆகிடும், இது 2 into 1 + 1 ஆகிடும். இப்போ ஏன் இந்த மாதிரி 2வை நான் வெளியில் எடுக்கிறேன்னா, இங்கே தான் ஹைட்ரஜனை நம்ம பேலன்ஸ் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், ஹைட்ரஜன் பக்கத்தில் 2 தனியாக இருக்குது. ஸோ அந்த 2 இதுன்னு வச்சுக்கிட்டா முன்னாடி என்ன எழுதணும்? 2n + 1ன்னு எழுதணும். ஸோ 2n + 1, அவ்வளவுதான். இந்த ஈக்குவேஷன் பேலன்ஸ்டாக ஆயிடுச்சு. அடுத்தது ரெண்டாவது ஈக்குவேஷன் அதே மாதிரி தான். கார்பன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். என் இருக்குது. ஸோ இங்கே கார்பன் என் போட்டுட்டேன். ஆக்சிஜன் என் ஆயிடுச்சு. ஸோ இங்கே மட்டும்தான் ஆக்சிஜன் வருது, இதுக்கு என் போட்டுட்டேன். இப்போ நீங்கள் பாருங்கள், ஹைட்ரஜனை நம்ம பேலன்ஸ் பண்ணோம். இங்கே எத்தனை ஹைட்ரஜன் இருக்குது? 2n இருக்குது. இங்கே எத்தனை ஹைட்ரஜன் இருக்குது? 2n இருக்குது. 2n இருக்குது. 2n 2n கூட்டினா எத்தனை இருக்குது? 4n இருக்குது. சரியா? இப்போ இங்கே வந்து 2 இருக்குது. அதனால இந்த 4nல நான் 2வை வெளில எடுக்கிறேன். வெளில எடுத்தேன்னா 2 இன்ட்டு 2nன்னு வரும். ஸோ இந்த 2 தான் இந்த 2. அப்போ மிச்சம் என்ன இருக்குது? 2n இருக்குது. So 2n.
அவ்வளவுதான் ஃபிஷர் ட்ரோப்ஷ் தொகுப்பு. ரெண்டு சமன்பாடு எழுதணும், சரியா? இதை வந்து இங்கே ஞாபகமாக அல்கேன்கள்னு எழுதுறீங்க, இது அல்கீன்கள்னு எழுதுறீங்க. சப்போஸ் நீங்கள் இதெல்லாம் எழுதல, வெறும் ஈக்குவேஷனை மட்டும் எழுதுறீங்கன்னா இதெல்லாம் எழுதுறது இம்பார்ட்டன்ட். இல்லை நிறைவுற்ற ஹைட்ரோ கார்பன்கள்னு இங்கே எழுதுங்க, இங்கே நிறைவுறா ஹைட்ரோ கார்பன்கள்னு எழுதுங்க, தப்பு கிடையாது. முக்கியமாக இந்த கண்டிஷன்ஸ்லாம் இதுக்கு மேலே எழுதிட்டா இதெல்லாம் எதுவுமே எழுத தேவையில்லை. இந்த ரெண்டு ஈக்குவேஷன்ஸை மட்டும் எழுதினாலே உங்களுக்கு ஃபுல் மார்க்ஸ் கொடுத்துருவாங்க. புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.